அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 27ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 11ஆம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியானது இருக்குதுங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி நேற்றே நமக்கு மதியம் தொடங்கிடுச்சு. இன்று மதியம் 3:52 வரைக்கும் இருக்குது. விநாயகர் பெருமான் அவதரித்த கிழமைன்னு பார்க்கும்போது அது புதன்கிழமை. கரெக்டாக இந்த முறை நமக்கு இந்த விநாயகர் சதுர்த்தியானது இந்த புதன்கிழமை நாள்லேயே வந்திருக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இவை தவிர 9 9 சேர்க்கை இருக்கக்கூடிய நாளில் வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு. அந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதியானது 27, இதனுடைய கூட்டுத்தொகை 2 + 7 9. அதே போல் இந்த வருஷமானது 2025வது வருஷம். இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு 9ன்னு கிடைக்கும். 9 கோள்களும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் போது மனம் மகிழ்ந்து நம்மளை ஆசீர்வதிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த நாளை வந்துட்டு நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கும் போது சகல விதமான தோஷங்களும் நீங்கும். ஏற்கனவே இந்த நாளில் நிலைவாசலில் தெளிக்க வேண்டிய ஒரு தண்ணீர் குறித்தும் 10 ரூபாய் கொடுத்தாவது ஒரு பொருளை வாங்கி வீட்டில் வைங்க, கோடி கோடியாக செல்வம் சேரும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருக்கிறேன். இவை தவிர குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் போட்டிருக்கிறேன். ஒருவேளை அந்த வீடியோவை நீங்கள் லேட்டாக பார்த்தீங்க அப்படிங்கும்போது அது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலாவது கழுவிக்கிறது நல்லது. அதில் ஒரு சில பொருட்கள் போட சொல்லியிருந்தேன். அந்த பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா விநாயகர் பெருமானுக்குரிய அந்த நம்பரை எழுதி குளிங்கன்னு சொல்லியிருப்பேன். அது என்ன நம்பர்னு கூட நீங்கள் அதே வீடியோவிலே பார்த்துக்கலாம். அடுத்த பதிவில் ஒரு குறிப்பிட்ட குச்சி, அந்த குச்சி நம்ம வீட்டில் இருந்துச்சுனாவே நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் பெருகும்னு சொல்லலாங்க. அந்த குச்சி இன்றைக்கி உங்கள் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா அதை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். அதையும் நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இவை தவிர இன்றைக்கி சொல்ல வேண்டிய நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வரி மந்திரம் குறித்து ஒன்று சொல்லியிருப்பேங்க. அதை நீங்கள் இன்றைக்கி அசைவமெல்லாம் சாப்பிடல, பீரியட்ஸ் எல்லாம் இல்லை அப்படிங்கும்போது விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்வீங்க பாருங்கள். அந்த டைமில் கூட நீங்கள் சொல்லுங்கள். அற்புதமான பல நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோவில் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி இந்த கற்பூரவள்ளி இலை உங்களுக்கு ஒரு 9ங்கிற எண்ணிக்கையில் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலின்னே சொல்லாங்க. ஏன்னா இந்த கற்பூரவள்ளி இலையை வச்சு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பரிகாரமுமே அற்புதமான பலன்களை கொடுக்கும். அது உங்களுக்கே தெரியும். அதுவும் பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு புதன்கிழமை நாளில் இந்த கற்பூரவள்ளி இலையால் மாலையாக நம்ம கட்டி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் நிறைவேறும். அதாவது தொழிலாகட்டும், வேலையாகட்டும், திருமணமாகட்டும், கல்வி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி எல்லாமே வந்துட்டு சரியாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் கற்பூரவள்ளி இலை கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அவசியம் வந்து ஒரு 9 இலைகள் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அருகம்புல் மாலை வந்து நீங்கள் விநாயகருக்கு இன்றைக்கி போட்டிருந்தாலுமே கூடவே இந்த கற்பூரவள்ளி இலையும் வந்துட்டு நீங்கள் மாலையாக கட்டி போடுறது சிறப்பு. இது எப்படி மாலையாக கட்டுறது, இது எடுத்து இப்படின்னு மடக்குனாவே உடஞ்சிருமே அப்படின்னு உங்களுக்கு வந்து தோணும். நீங்கள் காம்பு இருக்குது இல்லையா, அந்த காம்பு வந்து கொஞ்சம் நீளமாக வந்து பறிச்சுக்கோங்க. பறிச்சுட்டு இப்போ இந்த காம்பை மேலே அப்படியே நூலை சுற்றி சுற்றி பூ கட்டுற மாதிரி ஒரு முடிச்சு போட்டு மறுபடியும் கொஞ்சம் கேப் விட்டு இன்னொரு முடிச்சு போட்டு இந்த மாதிரி வந்துட்டு பண்ணிக்கோங்க. இப்படி காம்பில் மட்டும் நீங்கள் கட்டி கட்டி, அதாவது சிங்கிளாக கீழே மட்டும் அந்த இலை வந்து தொங்குற மாதிரியும் மேலெல்லாம் காம்பு பகுதி நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரியும் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஒரு 9 11 நிறைய இலை கிடச்சிச்சு அப்படிங்கும்போது ஒரு 27 21 இந்த மாதிரி எண்ணிக்கையில் கூட நீங்கள் வந்துட்டு மாலையாக கட்டி போடலாம். இன்றைக்கி நமக்கு புதன்கிழமையாகவும் இருக்குது, விநாயகர் சதுர்த்தியும் இருக்குது. அதனால் இந்த இலை கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து விட்டுறாதீங்க. அவசியமாக விநாயகர் பெருமானுக்கு இந்த மாலையை நீங்கள் கட்டி போடுங்க. ஒருவேளை உங்களுக்கு ஒரு இலை தான் கிடச்சிச்சு, 2 இலை தான் கிடச்சிச்சு அப்படிங்கும்போது நீங்கள் மாலையாக வந்து கட்ட வேணாம். விநாயகர் பெருமான் படம் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, அதை வந்து அவருடைய படத்துக்கு அந்த தலைப்பகுதியில் நீங்கள் அதை வந்து வச்சிட்றது அப்படிங்கிறதே நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதனால் 1 கிடைச்சாலும் சரி, 9 கிடைச்சாலும் சரி, அவசியமாக வந்துட்டு நீங்கள் இதையாக பயன்படுத்துங்க. அதுவும் மதியம் 3:52 நீங்கள் இது போல் மாலையை கட்டி போடுறது சிறப்பு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பஞ்சமி திதியானது பிறந்துடும். அதுவும் வளர்பிறை பஞ்சமி அற்புதமான நாள், வாராகியம்மன் வழிபாட்டுக்கு உரிய நாள், மேலும் மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் உரிய நாள் தான். அதனால் இப்போது நீங்கள் விநாயகருக்கு வைக்கிற மாதிரி இருந்தால் நான் சொன்ன அந்த டைமுக்குள்ளார வந்து வச்சுருங்க. அதுக்கும் மேலே தான் உங்களுக்கு கற்பூரவள்ளி இலை கிடைக்கும் அப்படின்னாலும் நீங்கள் அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வாராகி அம்மன் வழிபாட்டிற்கும் நம்ம இந்த கற்பூரவள்ளி இலையை வச்சு ஒரு சில பரிகாரங்கள் செய்யும்போது நமக்கு வந்து பண கஷ்டம் அப்படிங்கிறது வந்து நீங்கும். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஒவ்வொரு பஞ்சமிக்கும் கற்பூரவள்ளி இலை பரிகாரம் குறித்து 2 ஆண்டுகளாகவே சொல்லிட்டு தான் இருக்கிறேன். நடுவில் கொஞ்சம் கேப் விட்டுருந்தேன், அதுக்கப்புறம் தொடர்ந்து கண்டினியூ பண்ணி போட்டுட்ருக்கிறேன். இப்போ அந்த பரிகாரத்தையே நீங்கள் வந்துட்டு செய்யலாம். புதுசாக பார்க்குறவங்க அதுக்காக நான் இப்போ இன்னொரு முறை சொல்கிறேன், அவங்க இது மாதிரி வந்துட்டு செஞ்சுருங்க. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எப்படியும் மாலை 6 மணிக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளே தான் வந்துட்டு செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த டைமில் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இல்லைன்னா எங்களுக்கு அந்த கடவுள் வழிபாடு செஞ்ச பழக்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மகாலட்சுமி தாயாரை மனசில் நினச்சிட்டு மாலை 6 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. ஒருவேளை நீங்கள் வந்து வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க, அசைவம் சாப்பிட்டுட்டீங்க, இல்லை பீரியட்ஸாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் எந்த தெய்வ வழிபாடும் செய்யலினாலும் பரவாயில்ல, மாலை 6 மணிலேருந்து இரவு 11 மணிக்குள்ளார இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுருங்க. இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா ஒரு காலியான மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமமெல்லாம் எடுக்க தேவையில்லை, சும்மா சாதாரணமாக நீங்கள் ஒரு விளக்கில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் உங்களுக்கு எத்தனை கற்பூரவள்ளி இலை கிடைச்சாலும் சரி, 1 கிடைச்சாலும் சரி, 5 கிடைச்சாலும் சரி, அதை நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க.
இதை வந்துட்டு நீங்கள் முன்னாடியே கிடச்சிச்சின்னா நீங்கள் கழுவி கொஞ்ச நேரம் உலர வச்சிடலாம். இல்லை இப்போ தான் கிடச்சிச்சு அப்படிங்கும்போது நீங்கள் மேலே இருக்கிற அந்த தூசை மட்டும் நீங்கள் தட்டி விட்டுட்டீங்க, ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ அந்த இலைகளை எல்லாம் இந்த அகல் விளக்கில் வந்துட்டு வச்சுருங்க. அடுத்தது ஒரு 5 பச்சை கற்பூரம் வந்துச்சு அப்படின்னா அந்த பச்சை கற்பூரம் 5 வந்து வைங்க. இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள்கிட்ட பச்சை கற்பூரம் இல்லை அப்படிங்கும்போது சாதாரணமாக இருக்கக்கூடிய அந்த சூடம் இருக்குது இல்லையா, அதையவே நீங்கள் ஒரு 5ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கலாம். இன்னொரு டிப்ஸு, இப்போ இந்த அகல் விளக்கில் முதல்ல இலையை வைக்கிறத காட்டிலும் ஒரு 2 கற்பூரத்தை வச்சுட்டு இப்போ அதுக்கு மேலே அந்த இலைகளை வைக்கிறது இன்னும் சிறப்பு. ஏன்னா இப்போ வந்து நம்ம இதை ஏற்றி வைப்போம், இது வந்து எரிய ஆரம்பிக்கும். இது எரியும் போது முழுசாக அந்த இலை நல்லா சூடாகி அந்த சாறு வந்து பரவும். அதுக்காக தான் நான் அடியிலேயே 2 கற்பூரம் வந்து வைக்க சொன்னேன். இப்போ இலை வச்சாச்சு, கற்பூரம் வச்சாச்சு. அடுத்து முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்திங்கன்னா கிராம்பு. இந்த கிராம்பு வந்து நம்மளுடைய பண கஷ்டம், பண வரவில் இருக்கிற தடைகள் எல்லாத்தையுமே வந்து நீக்கும். அதனால் மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக நீங்கள் ஒரு 5 கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கிராம்பையும் இந்த இலை மேலேயே வந்து வச்சுருங்க. இப்போ இதுக்கு மேலே 2 கற்பூரம் வச்சாச்சு. இப்போ கீழே இருக்கிற கற்பூரத்தை நீங்கள் ஏற்றி வைங்க. இது பார்த்திங்கன்னா அப்படி எரிய ஆரம்பிக்கும். எரியும் போது இந்த இலையினுடைய அடிப்பகுதியெல்லாம் சூடாகும். இப்போ மேலே இருக்கிற கற்பூரத்தையும் ஏற்றி வச்சுருங்க. இப்போ இது மேலே பார்த்திங்கன்னா நல்லா எரிய ஆரம்பிக்கும். இப்போ கிராம்பு, கற்பூரம், இந்த கற்பூரவள்ளி இலை இது மூணுமே எரியும் போது வரக்கூடிய அந்த நறுமணமானது ரொம்ப ரொம்ப தெய்வீகமானதாக இருக்கும். அதுவும் அந்த இலையினுடைய சாறுனுடைய வாசம் அவ்வளவு நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வீட்டில் எல்லா குடும்ப உறுப்பினர்களும் சேர்ந்து இந்த விளக்கு எரியும் போது நீங்கள் சுற்றியும் உட்காந்துட்டு அதை அப்படியே சுவாசிக்கிறது அப்படிங்கிறதும் உங்களுடைய அந்த உடல் கோளாறு ஏதாவது இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த நோய்களை வந்துட்டு இது சரி பண்ணும். அந்த மாதிரி நீங்கள் சுற்றியும் உட்காந்துட்டு கூட பண்ணலாம். இல்லைன்னா இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சு வீட்டில் இருக்கிற எல்லா ரூமுக்குமே நீங்கள் கொண்டு போய் காட்டுங்க. கிச்சன், பெட்ரூம், 2 பெட்ரூம் இருந்தால் 2 பெட்ரூமு எல்லா பக்கத்துலேயுமே வந்துட்டு நீங்கள் இதை காட்டுங்க. இதன் மூலமாக எல்லா விதமான கெட்ட சக்திகளும் தலை தெறிக்க ஓடும். குடும்பமே பார்த்திங்கன்னா சுபிட்சமாக இருக்கும்னு சொல்லலாம். ஆக மொத்தம் இன்றைக்கி வந்து கற்பூரவள்ளி இலை 1 கிடச்சாலும் நீங்கள் அந்த விநாயகர் சதுர்த்திக்காக செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மதியம் 3:52 அவருடைய பாதத்துலேயோ தலையிலையோ ஒரு இலையை வந்து நீங்கள் வச்சுருங்க. நிறையா கிடச்சா மாலை கட்டி போடுங்க. அதுக்கு மேலே தான் கிடச்சிச்சு அப்படிங்கும்போது மாலை 6 மணிக்கு மேலே இந்த எரிக்கக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுருங்க. மொத்தத்தில் வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சதா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.